Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா நேத்தி ஓவலில் வரலாற்று வெற்றியை அடைஞ்சிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்கல ஓவலில் ஜெயிப்பாங்களா, ஏன்னா ஒரு 35 ரன் தான் பக்கத்தில் இருந்துச்சு. ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய நிலமையில இங்கிலாந்து இருந்தாங்க. பட் ஆனால் சிராஜோட அந்த பந்து வீச்சும் பிரசித் கிருஷ்ணாவோட அந்த பார்ட்னர்ஷிப்பும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு இந்தியாவோட வெற்றிக்கு. இதை பற்றி நான் மொத்த கருத்துக்களையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு சார் இருக்காரு. ரமேஷ் சார் வணக்கம். மேட்ச் பார்த்தீங்களா நேற்று?
வணக்கம் சந்தோஷ். பார்த்தேன் டெஃபினட்டாக. ஐயோ பார்க்காம எப்படி?
சார், நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் சொல்கிறாங்க நேற்று ஆக்சுவலி இந்தியா ஜெயிச்சதுமே ஒரு லக்கு தான் அப்படிங்கிறாங்க. காரணம் வந்து என்னமா சொல்கிறாங்க, மொதல் நாள் மழை பெஞ்சது, நாலாவது நாள் வந்து பேட் லைட்னால மேட்சை கால்ட் ஆஃப் பண்ணது, அப்புறம் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகிறாங்க. இதை நீங்கள் லக் ஃபேக்டருக்குள்ளே பொருத்துவீங்களா?
இல்லை, லக் ஃபேக்டருக்குள்ளெல்லாம் பொருத்த முடியாது இதை. சரி, லக் ஃபேக்டருங்கிறது ஒருத்தருக்கு மட்டும் நடந்தால் அதுக்கு பேர் லக்குன்னு சொல்லலாம். ரெண்டு டீமுக்கும் தானே அது. இப்போது இன்ஃபேக்ட் அவங்க அது வரைக்கும் ஆடிட்டு இருந்த விக்கெட்லாம் போயிட்டு இருந்த அந்த மொமெண்டம் ஸ்டாப் ஆச்சு இல்லை இங்கிலாண்டுக்கு. வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆடி இருக்கலாம்ல, நல்லா நல்லா தூங்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரெஷ் லெக்ஸோட ஆடி இருக்கலாம்ல அவங்க. ஸோ அவங்களுக்கும் அது லக்குன்னு சொல்லணும். லக்குன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு பெனிஃபிட் இருந்தால் அதுக்கு பேர் லக்கு இல்லை. யாருக்காவது ஒருத்தர் மட்டுக்கும் இருந்தால் தான் லக்கு. இந்தியாவுக்கு அஃப்கோர்ஸ் கொஞ்சம் அதில் சாதகம் இருந்தது. ஏன்னா அந்த மொமெண்டம் கொஞ்சம் ஸ்டாப் ஆச்சு, அதனால ஃப்ரெஷ்ஷாக வந்ததுனால நெக்ஸ்ட் மார்னிங் பெட்டராக இருந்தது. பட் எப்போவுமே நீங்கள் ஒரு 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 த்ரூவாக ஒரு ரன் த்ரூ இருக்கும்போது வந்து அந்த மொமெண்டமில் அப்படியே போகிறது ஈஸி. நடுவில் ஒரு பிரேக் வந்துட்டு திருப்பி வரும்போது அந்த எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இந்தியா வந்து ரொம்ப மெட்டிகுலஸ் பண்ணாங்க. இது வந்து லக்குன்னெலாம் நான் எடுத்துக்க மாட்டேன். ஷியர் உழைப்பு, அது நல்ல பர்ஃபார்மன்ஸு, அதுதான் இந்தியாவுக்கு வெற்றி தேடி தந்தது.
ஓகே சார், இப்போ சூப்பர் ஸ்டார் சிராஜை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நேற்றுலேருந்து அவர் தான் இப்போ இந்தியாவோட சூப்பர் ஸ்டாராக எல்லாராலையுமே சொல்லப்பட்டுட்டு இருக்காங்க, எல்லாருமே பாராட்டி தள்ளிட்டாங்க. பட் ஆனால் அவர் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்களை மட்டும்தான் அவருக்கு நிறைய கிடைச்சிருக்கு, என்னதான் பெர்ஃபார்ம் பண்ணாலும். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சொல்கிறீங்களே, என்ன சொல்லுங்கள் டைரெக்டாக. நீங்கள் தான் அவர் அதிகமாக விமர்சித்த ஆளுன்னு சொல்லுங்கள். இன்ஃபேக்ட் நேற்றுக்கு என்ன நீங்கள் இன்டர்வியூக்கு கூப்பிடும்போது நான் ஊரில் இல்லை, அது நான் இங்கே இல்லை. நான் வந்து உங்கள்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன், நாளைக்கு நான் வரேன், நான் இதை பற்றி பேசணும், இதை நான் ஸ்கிப் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி காலையில் வந்துட்டு உங்களுக்கு டைரெக்டாக நேரம் இங்கே வந்து இந்த இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கோம். சிராஜை பற்றி அதிகமாக க்ரிட்டிசைஸ் பண்ண ஆட்கள் இப்போ ரீசெண்ட் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்லலாம் அதிகமாக க்ரிட்டிசைஸ் பண்ண ஆளுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நானாக தான் இருப்பேன். எதுக்காக க்ரிட்டிசைஸ் பண்ணினேனோ அது நேற்றுக்கெல்லாம் இந்த மேட்சில் நிவர்த்தியாச்சு. அதனால் நான் இது வரைக்கும் க்ரிட்டிசைஸ் பண்ணது எல்லாத்தையும் நான் வாபஸ் வாங்க தயார். ஏன்னா சிராஜ் வந்து எனக்கு வில்லனோ இதுவாகலாம் கிடையாது, ஒரு வேண்டாத ஒரு ஆளோ கிடையாது. நல்ல ஒரு பொட்டென்ஷியல் இருக்கிற ஆள். சிராஜோட ஆட்டிடியூடை பற்றி என்றைக்குமே சந்தேகப்பட்டதில்லை, டேலண்ட்டை பற்றி எந்த டவுட்டும் இருந்ததில்லை. அவரோட commitment to the team, commitment to the nation என்றைக்குமே ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்ததில்லை. பட் என்ன கொஸ்டின் மார்க்காக இருந்ததுன்னா கன்சிஸ்டன்சி அவர்கிட்ட பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்தது. நான் என்னுடைய எல்லா கிரிட்டிசிசம் ஆஃப் சிராஜ்லேயும் நான் சொல்லியிருக்கிறது, அவர் வந்து திடீர்னு ஒரு பர்ஸ்ட் வரும், அன்பிளேபிளாக ஒரு ஸ்பெல்லு போடுவார், எழுந்து நின்று விசில் அடிக்கலாமான்னு தோணும்.
அந்த ஸ்பெல்ல முடிஞ்சிட்டு போயிடுவார். திருப்பி ஒரு 10 வாரம் கழிச்சு திருப்பி அடுத்த ஸ்பெல்லுக்கு அவர் திருப்பி வரும்போது அந்த சிராஜ் எங்கே போனார் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். டோட்லி ஆப்போசிட்டாக இருக்கும். அவ்வளோ வேவர்டு போலிங் ஒன்று போடுவார். அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஒரு he has been consistently inconsistent. அப்படி இருந்த ஒரு அதனால தான் நம்ம அவர் மேலே கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம எந்தெந்த பாயிண்டெல்லாம் அவர் பண்ணணும், பண்ணுறது இல்லைன்னு குறை சொன்னோமோ, பண்ணணும்னு எடுத்து சொன்னோமோ, அது எல்லாத்தையும் அவர் பண்ணினதுனால hats off to him, I salute to him.
இன்னும் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறது என்னென்னா, பும்ரா இல்லாத 2 மேட்ச் தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எல்லாருமே வந்து இப்போ அப்படி சுற்றி இப்படி சுற்றி இப்போ பும்ராவையும் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டு என்ன, நாட்டுக்காக ஆடும்போது என்ன ஒர்க் லோடு, இந்த மாதிரியான கேள்விகள் வருது. ஆனால் ஒரு sports ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது அவங்க பக்கமும் நியாயம் இருக்குல்ல சார்?
டெஃபினட்டாச்சு ஒரு பும்ரா மாதிரி ஒரு போலருக்கு வந்து நீங்கள் வந்து அவர் ஒரு போலருக்கு இவ்வளோ தான் முடியும், அவருடைய ஃபிசிக், அவருடைய உடம்பு இவ்வளோ தான் அதுக்கு அலோவ் பண்ணும் அப்படின்னு இருந்தால் நம்ம அவரை யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டோன்னா அந்த அந்த உடம்புக்கு உண்ட தேவையான மரியாதையை கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் அவரால் 3 மேட்ச் தான் ஆட முடியும், அதுக்கு மேலே முடியாது. கிட்டத்தட்ட 2-2.5 மாதம் டூரு. இந்த 2-2.5 மாதம் டூரில் அவர் டே இன் டே அவுட் வந்து போலிங் போட்டுட்ருக்க முடியாது. ப்ராக்டிஸ்லேயோ இல்லை மேட்ச்லேயோ what ever it is போட்டுட்ருக்க முடியாது. அவருக்குன்னு சில குறிப்பிட்ட ஒரு டைம் தான் அவருடைய வேலைக்கு அலோகேட் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கிறது வந்து அது வந்து அவருடைய குவாலிஃபிகேஷன். இந்த குவாலிஃபிகேஷனை சிவியில் பார்த்துட்டு தான் அவர் இன்டர்வியூ கூப்பிடுறீங்க. நீங்கள் அவரை நீங்கள் வேலை கொடுத்து எடுக்கிறீங்க. எடுத்ததுக்கப்புறம் குறை சொல்லக்கூடாது. நீங்கள் இதெல்லாம் எப்போ பேசியிருக்கணும்? ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்து பிரயோஜனம் இல்லை, நாட்டுக்காக விளையாடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் டீமில் எடுத்தாங்கல்ல 2.5 மாதம் முன்னாடி, அன்றைக்கி பேசியிருக்கணும். இன்றைக்கி வந்து பேசி பிரயோஜனம் இல்லை. சப்போஸ் அவர் ஆடின 3 மேட்ச் இந்தியா ஜெயிச்சு அவர் ஆடாத 2 மேட்ச் இந்தியா தோற்றுருந்தாங்கன்னா அப்போ என்ன சொல்லுவாங்க? ஸோ இதே வாய் மாற்றி பேசும். அப்படி தான் இப்போ எனக்கும் தனிப்பட்ட முறையில் பார்த்தா ஒரு போலர்னு எடுத்து போனால் அவர் 5 மேட்சுக்கு போகிறோம், ஒரு டூர் போகிறோன்னா 5 மேட்ச் ஆடக்கூடிய தகுதி இருக்கிறவராக இருக்கணும். அன்லஸ் அதர்வைஸ் அந்த during the course of the series அடிபட்டுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ரிஷப் பந்துக்கு ஆச்சுல அந்த மாதிரி, woakes ஆச்சு, அந்த மாதிரி எதாவது ஆச்சுன்னா அது ஒன்றும் நீ தவிர்க்க முடியாது. கிரிக்கெட்டில் சகஜம். ஆனால் உள்ள இந்த டூர் ஆரம்பிக்கும் போதே நான் இவ்வளோ தான் ஆடுவேன் கண்டிஷன் போட்டு போகிறதா இருந்தால் அந்த பிளேயர் வேண்டாம். நீங்கள் வந்து எப்போ நீங்கள் டீமை உருவாக்கணும்னு நினச்சிட்டிங்களோ மொத்தமாக உருவாக்குங்களேன். ஏன் அதுக்குள்ள மட்டும் ஒன்று தொங்கி நிற்கும் மற்றெல்லாம் படுத்துட்டு இருக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல. அது அது இதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் ஒரு செலெக்ஷன் கமிட்டி வந்து ஃபேவரட் ரொம்ப ஒரு ஃபேவர் பண்ணாங்கன்னு சொல்ல மாட்டேன். அவர் ஒரு டவுட் இருந்தது அவங்க மனசுக்குள்ளே, ஒரு பும்ரா மாதிரி ஒரு ஆள் இல்லாமல் ஜெயிக்க முடியுமா, பரவாயில்ல வர வரைக்கும் லாபம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருப்பாங்களோன்னு தோணுது. நடுவில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து இதே 5 டெஸ்ட் சீரீஸ்லாம் நிறைய நடக்கும்.
இப்போ நம்ம எதிர்பாராதது எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா 2 லெஜெண்டரி பிளேயர்ஸ் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படிங்கும்போது யார் கேப்டனு, சாரி 3 ஆல்ரெடி அஸ்வின், சாரி நான் மே மந்த்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன்.
3
அஸ்வின் இந்த மாதிரியான ஆட்கள் ரிட்டையர் ஆயிட்டாங்க. அடுத்து ஜடேஜாவும் ரிட்டையர் ஆயிடுவார், இப்படிலாம் தான் சொல்லி ஆரம்பிச்சாங்க இந்த டெஸ்ட் சீரீஸே. ஓப்பனிங் யார் இறங்க போகிறா, கேப்டன்ஷிப் யார், நம்பர் 4 யார், நம்பர் 3 இப்போ வரைக்கும் அதுக்கு யாருன்னு புரியலை. சாய்க்கு அந்த இடம் இருக்குமா?
இருக்கும். See, Sai has come to stay. Is in the reckoning. He'll continue to be in the reckoning. சாயெல்லாம் இனிமேல் மறந்துட்டுலாம் டீம் செலக்ட் பண்ணலாம் உட்கார மாட்டாங்க. சாயெல்லாம் இட்ஸ் சின்ன பையங்க, அவங்கெல்லாம் இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளோ இருக்குது, இன்னும் ஒரு 10, 12, 15 வருஷம் ஆக cricket அவர்கிட்ட இருக்குது. அதனால் அவரெல்லாம் ஓரம் தள்ளிலாம் போக முடியாது. உட்காந்து பேசணும், அவர்கிட்ட இருக்கிற குறைபாடுகள்லாம் பேசணும். கொஞ்சம் லெக்கில் டெம்டிங் இருக்குது அவருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஐயா இது ரெட் பால் cricket, இது ஒயிட் இல்லை, ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. உனக்கு கலர் பிளைண்ட்னஸ் இருந்ததுன்னா போகிறத விட அதுக்கு டெஸ்ட் எடுத்துகிட்டு வா, இது வேறு அது வேறு. நீ வந்து ஸ்ட்ரோக் ஆடணும் அப்படிங்கிறதுல மறுப்பு கிடையாது. ரன்ஸ் வேணும், ரன்ஸ் அடிக்கணும், விக்கெட் எடுக்கணும், அதான் cricket. ஆனால் ரன்ஸ் எப்படி அடிக்கணுங்கிறதுக்கு இருக்குது. நீங்கள் அதனால் சும்மா லெக்கில் பால் விழுந்தாலே நான் அடிக்க தான் போவேன் அப்படின்னா ரிப்பீட்டடாக அவரை செட் பண்ணுறாங்க. அது வந்து இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு 2-3 மேட்ச் இல்லை இன்னும் ஒரு 1 or 2 series இந்த மாதிரி அவர் போனார்னா அந்த கிராஃப் இறங்க ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல see, Sai Sudharsan is a very smart cricketer, உழைப்பாளி. அதாவது அவர் வந்து அதனால் அவர்கிட்ட வந்து அவர் ஒரு வேளை திருத்திக்க மாட்டாரா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக திருத்திப்பார். அவர்கிட்ட இருக்கிற மிஸ்டேக் என்னன்னு அவருக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக திருத்திப்பார். He will be there in the squad always, no doubt about it. Number 3 பற்றி கேட்டிங்க, அது எனக்கு ஒன்றும் ஒரு பெருசாக அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ மாதிரி தெரியல. மேபி நம்பர் 3 ஒரு ரப் ஸ்டாம்ப் குத்துற மாதிரி ஒரு ஆள் இன்னும் நம்மளுக்கு இந்த சீரீஸில் வரலையே தவிர சாய் சுதர்ஷன் செட்டில் ஆகிட்டு வரணும்னு தான் தோணுது எனக்கு. ஏன்னா அன்லஸ் அதர்வைஸ் நம்பர் 3 ஆடி கருண் நாயர் ஒரு 2 செஞ்சுரி போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்க, இப்போ கொஞ்சம் சுத்தலில் இருக்கும் நம்மளுக்கு. பட் இருந்தாலும் கருண் நாயரா உடனே தள்ளிடுவாங்களா எனக்கு தெரியல. பாவம் இன்னொருத்தர் வந்து அவர் ஸ்குவாடில் வந்ததுலேருந்து அவர் கண்ணுக்கு எதிர்க்க 15 பேர் டெபு பண்ணியிருக்காங்க.
அபிமன்யு ஈஸ்வரன்
அவர் வந்து மற்றவங்க டெபு பண்ணுறதை பார்த்து கை தட்டிட்டு இருக்கிறதுக்குன்னே ஒரு ஆள் டீமில் வச்சுருக்காங்க. சாயெல்லாம் வந்து very smart cricketer, as I said, அவரெல்லாம் பண்ணிப்பார். அபிமன்யு ஈஸ்வரன் வந்து பாவம், அது என்ன சொல்ல, ஒரு பரிதாபப்படலாம்.
இல்லை.
கருண் நாயரை ஒரேடியாக கட் பண்ணி தூக்கி போட்டுருவாங்களான்னு தெரியாது. இதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்கிறது வந்து நம்பர் 3 வந்து ஆள் இல்லாமல் இல்லை, இருக்காங்க யார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்பர் 4 பியூட்டிஃபுல், அமக்கலமாக செட் ஆயிடுச்சு. அது ஒன்றும் கொஸ்டின்ஸே கிடையாது. அதில் பேசாத பேசாதங்கிற மாதிரி அடிச்சிட்டார் அவர். 754 ரன்னெல்லாம் ஒரு சீரீஸில் அடிக்கிறதுங்கிறது, நீங்கள் சொன்னீங்க 5 மேட்ச் ஆடுறதுக்கு ஒரு முடியல நம்மளால் அப்படின்னு. நீங்கள் பேசுனது பூரா போலர்ஸு. பேட்ஸ்மேன் எடுத்து பாருங்கள், 5 மேட்ச் ஆடினவங்களாம் இருக்காங்க. ரெண்டு அவங்களுக்கெல்லாம் அந்த எனர்ஜி லெவலை பற்றி நம்ம பேசுகிறதே இல்லை. எனிவே சரி பார்த்தீங்கன்னா கில் வந்து ஃபெனாமினல் சீரீஸ் அவருக்கு. இதே இந்த சீரீஸ் அவர் வந்து எங்கே போனாலும் இந்த சீரீஸை கையில் எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்படுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சீரீஸ் அமைஞ்சது. நம்பர் 4 ப்ராப்ளம் இல்லை. நம்பர் 5 எடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்த் வந்து வைஸ் கேப்டனாக போனார்.
ரொம்ப லைஃப்பில் வந்து நிறைய ரிஸ்க் எடுக்கிறாரு. வேண்டாம், அது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சம் கட்டல் பண்ணிக்கணும். அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னு அவரை சுற்றி சில பேர் இருக்காங்க. அவர் கேம் அப்படி தான், அவர் அப்படி தான் ஆடுவார் அப்படின்னா ரொம்ப நல்லவருங்க, பிக் பாக்கெட் மட்டும் அடிப்பார், அவர் அப்படியே பழகிட்டார், அதெல்லாம் நம்ம பெருசு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது இருந்தால் அவர் எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் இல்லை. அது மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட்டுக்குன்னு நீங்கள் வந்துட்டீங்கன்னா, நீங்கள் சில டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கான கேம் பேட்டிங் இதுதான் அப்படின்னு சிலதெல்லாம் இருக்குது. நடுவில் போகலாம், ஒரு ஃப்ளாம்பாயன்ஸ் நடுவில் காட்டலாம், திடீர்னு ஒரு இன்னோவேட்டிவ் ஷாட்ஸ் ஒன்று ஆடலாம், அதெல்லாம் நடுவில் ஒன்று பண்ணலாம். ரிஸ்க் எடுத்தே தான் நான் ஆடுவேன்னு சொல்கிறது வந்து பர்டிகுலர்லி ஒரு வைஸ் கேப்டனாக இருந்து டீமை வழி நடத்தின்னு போகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அவர் பண்ணுறது வந்து எந்த அளவுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் அதை எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அவர் திருப்பி அந்த நான் ஏற்கனவே அந்த ஒரு தடவை பேசிட்டேன். அவர் வந்து அடிபட்டு வந்தபோது இருந்த ஒரு செலிப்ரேஷன் அதெல்லாம் வந்து நேற்று woakes வரும்போது இல்லை. ஓகே, அந்த மாதிரி செலிப்ரேஷன் இல்லை. இதில் கூட நம்ம பார்ட்டிசன் பண்ணுறோம், பிடிச்சவன் பிடிக்கிறவன் பிடிக்காதவன் சொல்லிட்டு பண்ணிட்டோம். எனிவே, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவர் ரிஷப் பந்த் மாற்றிக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். ரிஷப் பந்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்த ஜுரேல் வந்து வெரி வெல் பியூட்டிஃபுல்லாக வந்து செட் ஆகிட்டார், ஃபிட் ஆகிட்டார் அந்த இடத்துல. ராதர் என்னுடைய பார்வையில் நான் வந்து ஒரு விக்கெட் கீப்பிங் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது, பட் ஸ்டில் என்னுடைய பார்வையில் அவருடைய லெக் சைட் கேதரிங் இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய ஸ்டால்வர்ட்ஸ்லாம் இருக்காங்க கூட, டிகேலாம் அங்கேயே தான் சுற்றிட்டு இருக்காரு. எந்த டவுட்டாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்கலாம். அவர்லாம் வந்து will come forward to help juniors. அந்த மாதிரி ஒரு ஆள், ஆட்டிடியூட் இல்லாத ஒரு மனுஷன், அவர்கிட்டலாம் ரீச் அவுட் பண்ணலாம். லெக் சைட் கேதரிங் வந்து இன்னும் கொஞ்சம் அவர் ஷார்ப் பண்ணணுமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் இந்த சீரீஸில் இந்த மாதிரியான ஒரு இங்கிலீஷ் கண்டிஷனில் பால் அவ்வளோ வாபுல் ஆகிட்டு இருக்கும்போது அது வந்து என்னுடைய கணிப்பு கரெக்ட் தானாங்கிறத எனக்கே கொஞ்சம் டவுட் இருக்குது. செகண்ட் திங், siraj மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஆஃப்லைனேங்கிறத நேற்றுக்கு தான் வாழ்க்கையில் முதல் தடவை அவர் பார்த்தார். அவர் எப்போ ஆஃப்லைனை பார்த்துட்டு அவுட் ஸ்விங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணாரோ அவர் வேறு போலராக பரிமளித்தார். ஏன்னா அவர் வந்து இன்ஸ்விங்கை பால் நியூ பால் கொடுத்தா கூட கிராஸ் சீம் போடுற ஆள், அதில் வந்து கட்டாஸ் மாதிரி போடுற ஆள், பாலை திருப்புற ஆள். அந்த மாதிரி போட்டு காலில் காலில் ஏற்றி அது கொண்டு வந்து காலில் கொண்டு வந்து பேட்டில் அடிக்கணுங்கிற இன்டென்ஷன் இருக்கிற ஒரு ஆள் எப்போவுமே டவுன் the leg stump போகும் பால். அதுவும் இங்கிலீஷ் கண்டிஷனில் போகணும் லெஃப்ட்டில். அந்த மாதிரி போகும்போது ஒரு விக்கெட் கீப்பருக்கு ஒரு பெரிய தொல்லை தான் அது. அந்த போலர்ஸும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். பட் கொஞ்சம் அதை ஃபைன் டியூன் பண்ணார்னா நல்லாயிருக்கும். பட் கேட்சிங்ஸ்லாம் எக்ஸலண்ட்டாக இருந்தது. நான் எப்போவுமே சொல்லுவேன், நான் அடிக்கடி பேசுகிற ஒரு விஷயம் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டுன்னு போனீங்கன்னா ஒயிட் பால் கிரிக்கெட்டை விட்டுருங்க, டெஸ்ட் கிரிக்கெட்டுன்னு நீங்கள் போனீங்கன்னா ஃபுல் ஃப்ளெட்ஜடு பிளேயர் இருக்கணும் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. இந்த அரைகுறை இருக்கக்கூடாது. கேஎல் ராகுலை வச்சு கீப் பண்ணுறது, ரிஷப் பந்தே நான் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு விக்கெட் கீப்பர்னு எடுக்க மாட்டேன். ஏன்னா அவரே வந்து 7:3 தான். 7 கேட்ச் பிடிச்சாருன்னா 3 கேட்ச் விட்றாரு தான்.
ரொம்ப கஷ்டமானதை டைவடிச்சு பிடிப்பாரு, கைக்கு வரதை விட்டுருவார்.
ஸோ அவர் அந்த மாதிரி ஃபுல் ஃப்ளெஜ்டு விக்கெட் கீப்பர் இருக்கணும். போலிங்னு எடுத்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டு பவுலர் இருக்கணும். அது அந்த அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம பின்னாடி வரலாம். ஸோ நீங்கள் ஜுரையில் பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து ஃபிட்டின் ஆகிட்டார். ரெண்டு ஆல்ரவுண்டர்ஸ் நீங்கள் எதாவது கை வைக்க முடியுமா அவங்க ரெண்டு பேர் மேலே, ஜட்டு மேலேயும் வாஷி மேலேயும்? அவங்களா சப்பா போகிறப்ப நானாக போகிறேன்னு சொல்லி ஜட்டு போனால் தான் உண்டு. இந்த சீரீஸ் ஆரம்பிக்கும் போது நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அவருடைய இந்த சீரீஸ் முன்னாடி வரைக்கும் அவருடைய performance in terms of numbers, not in terms of commitment. சிராஜுக்கு சொன்னது தான் நான் சொல்கிறேன் இங்கே. இன் டேர்ம்ஸ் ஆஃப் நம்பர்ஸ் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ பிரமாதமாக இல்லை. இந்த டூரில் ஏதாவது ஒரு காரணத்தினால ஜடேஜா கிரிக்கெட்டிங் ரீசன்ஸுக்காக அவர் ட்ராப் பண்ணப்படலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். என்னையாடா என்னையா அப்படின்னு கேட்டு 5 மேட்சில் அவர் பண்ண பர்ஃபார்மன்ஸு வாயை மூடிட்டார். இதுதான் இதுதான். உங்கள் பர்ஃபார்மன்ஸ்னால நீங்கள் வாயை அடைக்கணும், உங்களோட அக்ரஷன் இதில் காட்டணும்னு அன்னைக்கு கூட சொன்னேன். அந்த மாதிரி தன்னுடைய அக்ரஸிவ் பர்ஃபார்மன்ஸ்னால செலக்டர்ஸோட நம்பிக்கைக்குள்ளே போய் உக்காந்துட்டார். அவரெல்லாம் ஒன்றும் தொட முடியாது. வாஷி ஒரு ஒரு இளைஞர் பட்டாளத்தில் இருக்கிற ஒரு முதியவர் மாதிரி இருக்கார். அவர் பார்த்தா இந்த சச் அ மெச்சூர்டு ஹெட்டான யங் ஷோல்டர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. அவர் வந்து அந்த சுச்சுவேஷனுக்கு ஆடுறது எங்கேயும் வேறு லெவலில் இருக்கார் அவர். ஆக்சுவலி அவர் வந்து he belongs to different level. இன்னும் எடை போடவே இல்லை அவரை நம்ம இவாலுவேட்டாக பண்ணலை. நம்ம முதல் மேட்ச் வந்து ஒரு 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 யார் அன்இமேஜினபிள் செஞ்சுரி அடிக்கிறாரு. திருப்பி அடுத்த மேட்ச் நம்பர் 8 ஆடுறாருங்க. நம்பர் 8 தான் நீங்கள் அனுப்புறீங்க அவரை. இதெல்லாம் வேறு வேறு டாபிக், அது பேசப்பட வேண்டிய வேறு டாபிக்.
அதே போல் அவருக்கு ஆப்ஷன்ஸ் பவுலிங்லேயுமே வந்து கம்மியாக இல்லை.
அது வரேன், அப்புறம் வரேன், கில் கேப்டன்சி பேசலாம். ஓகே, அந்த மாதிரி ஸோ ஜட்டு அண்டு பாஷி கேட்க வேண்டாம். தென் உங்களோட பவுலிங் ஆரம்பிச்சிருது. நீங்கள் அதுக்கு நீங்களாக டிசைட் பண்ணுறது தான் ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவீங்க, எனக்கு அவரை பிடிக்கும்னு சொல்லுவீங்க, இவர் குத்தி போடுவார் நீங்கள் ஒரு அவர் தூக்கி போடுவார்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லுவீங்க. ஏதோ ஒரு 3 பேர் 4 பேர் எடுக்க போகிறீங்க, அவங்களுக்கு லக் இருந்து விக்கெட் எடுத்தாங்கன்னா மேட்ச் ஜெயிக்கலாம். அது அந்த மாதிரி இருக்குது. போலிங் டிபார்ட்மெண்ட்டு படு வீக்காக இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், போலிங் டிபார்ட்மெண்ட்டு படு வீக்காக இருக்குது. இது வரைக்கும் நம்ம பேர் நான் சமப் பண்ணலாம் இது அந்த அந்த இதை இந்த ஏரியாவை. சரி, நீங்கள் வந்து கில் கேப்டன்சி ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் சீரீஸ் அவருக்கு. அதனால் நான் ஏற்கனவே சொன்னதை மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். ஒரு கேப்டன் புதுசாக கேப்டன்சி வந்தவுடனே டீமுக்குள்ளே உள்ள போகும்போது அவர் பண்ண வேண்டிய முதல் வேலை தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டணும். அப்போ தான் மீதி இருக்கிற 10 பேர்கிட்ட நீங்கள் பேச முடியும். அவருடைய தன்னுடைய எக்ஸாம் தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் வீக்காக இருந்துச்சுன்னா நம்ம நாக்கு மேலே பல்ல போட்டு யாருக்கிட்டையும் பேச முடியாது.
அதனால் அவர் இங்கேருந்து போகும்போது சேனா கண்ட்ரீஸில் அவருடைய performance in terms of average ரொம்ப வீக். அப்படி தான் போனார். இப்படிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட கேப்டன்சி கொடுக்குறாங்க, இவரால் கமாண்ட் பண்ண முடியுமா மரியாதையை அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து அவர் ஒரு ஒரு விஸ்வரூபம் எடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் வேறு லெவலுக்கு போயிட்டார். அவர் வந்து அவர் பார்த்து முதல் மேட்ச் முடிஞ்ச உடனே அவர் பார்த்து அவர் மேலே மரியாதை வந்துடுச்சு. ஆஸ் அ கேப்டன். கேப்டன்சியில் என்ன பண்ணுவாருங்கிறது அப்புறம் பேசலாம். இவர்கிட்ட கேப்டன்சி கொடுத்தது கரெக்டாக அப்படிங்கிறதுக்கு ஆமாம் எனக்கு கொடுத்தது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி இன் டேர்ம்ஸ் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிட்டார். ஸோ உங்களுக்கு மரியாதை அந்த இடத்துல அவர்கிட்ட வந்துடுச்சு. அவருக்கு அவரோட சீனியர்ஸ் இருக்காங்க டீமில், கேஎல் இருக்கார், ரிஷப் பந்த் இருக்கார், ஜடேஜா இருக்கார், இந்த மாதிரி ஆட்கள், பும்ரா இருக்கார். இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இன்ஃபேக்ட் கேப்டன்சி மெட்டீரியல்ஸ். இவங்கெல்லாம் வந்து அவரை பார்த்து அவரோட கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி, அவர்கிட்ட எந்த முறப்பும் இல்லாமல் ஒத்து போகிற மாதிரி ஒரு மரியாதையை அவர் சம்பாதிச்சிட்டார் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே. ஸோ அந்த பாக்ஸ் டிக்கு தன்னுடைய பர்ஃபார்மன்ஸுனால ஒரு கேப்டன் வந்து நிலைநிறுத்திட்டார் அப்படிங்கிறது டிக். மற்றபடி நீங்கள் வந்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் 3 மேட்ச் 11 செலெக்ஷன் பத்தட்டிக்காக இருந்தது ஃபஸ்ட்டு 3 மேட்ச்சு. நான் ரிப்பீட் பண்ணுறேன், திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இருக்கும். இந்தியாவோட ஸ்ட்ரென்த்து நீங்கள் 1000 தான் நீங்கள் சொன்னாலும் சரி, விக்கெட்டு, கண்டிஷன், காற்று, நீ என்ன வேணாலும் சொன்னாலும் சரி, இந்தியாவோட ஸ்ட்ரென்த்து ஸ்பின். அஸ்வின் இருந்த வரைக்கும் சரி, அஸ்வின் ஜடேஜா காம்பினேஷனும் சரி, அதுக்கு முன்னாடி ஹர்பஜன் கும்ப்ளே காம்பினேஷனும் சரி, அதுக்கு முன்னாடி அதுக்கும் பின்னாடி போக வேண்டாம், அது தேவையில்லை, இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வேண்டாம் அது. ஸோ நீங்கள் இந்தியாவோட ஸ்ட்ரென்த் வந்து ஸ்பின். நீங்கள் அப்படியே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலாண்டோட வீக்னஸ் ஸ்பின். நீங்கள் நம்மளோட ஸ்ட்ரென்த்தை வச்சு அவனோட வீக்னஸில் அடிக்கிறதுக்கு நீங்கள் ஸ்பின் யூஸ் பண்ணியிருக்கணும். பட்டு குல்தீப் யாதவ் மாதிரி ஒரு மேட்ச் வின்னர் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அவனுக்கு 5 மேட்சும் ஒரு சான்ஸ் கூட கொடுக்கலன்னா இது எப்படி எனக்கு புரியவே இல்லை. அஸ்வினை எடுத்துகிட்டு போயிட்டு ட்ராப் பண்ணுவாங்க. 450 500 விக்கெட் எடுத்த ஒரு டெஸ்ட் பவுலர் உள்ளே உட்காந்துருப்பார். எதுக்கு எனக்கு புரியல. நீங்கள் என்றைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு ஆஸ்திரேலியன் டீமில் நேத்தன் லைன் ட்ராப் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அது விக்கெட்டு க்ரீன் டாப்பே இருந்தால் கூட லைன் ஆடுவார். ஏன்னா என்னோட best spinner our. I don't want ஒன்று அவரை டீமில் எடுக்க மாட்டேன், டீமில் எடுத்துகிட்டு அவர் 11ல் இருக்கணும். அவரை மீறி தான் மற்றவங்களாம் என்னோடய செலெக்ஷன்லாம் அப்படி இருக்கணும். நீங்கள் உங்களோட பெஸ்ட்டை உள்ளே உட்கார வைக்கிறீங்க. See, he is a match winner next only to Bumrah. உங்களோட bowling அட்டாக்ல குல்தீப் வந்து உங்களோட மேட்ச் வின்னர். அவரை டெஸ்ட்டே பண்ணல. நீங்கள் பேட்டிங் டெப்த்து பேட்டிங் டெப்த்துன்னு இந்த தப்பை தான் டிராவிட் பண்ணிட்டு இருந்தது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி அவர் கிரவுண்டுக்கு வர 2 அம்பையருக்கும் பேட்டிங் தெரியணும்னு சொல்கிற ஆள். அந்த அளவுக்கு பேட்டிங் பேட்டிங் பேட்டிங்னு உயிரை விட்ற ஒரு ஆள். இவரும் அப்படி தான் இருக்கார், கம்பீரம் அப்படி தான் இருக்கார். பேட்டிங் டெப்த்து பேட்டிங் டெப்த்துன்னு போயிட்டு 3 பவுலரோட ஆடுறீங்க. நேற்று சிராஜை பற்றி அதிகமாக பேசிட்டோம். இப்போ மறு அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். இந்தியா கிட்டத்தட்ட 1000 ஓவர் போட்டிருக்காங்க இந்த சீரீஸு. அதில் 200 ஓவர் போட்டிருக்காரு சிராஜ்.
எவ்ரி ஃபிஃப்த் ஓவர் அவர் கையில் பால் இருக்குங்க. ஒவ்வொரு அஞ்சாவது ஓவரும் அவர் போலிங் போட்டிருக்காரு. அவருடைய எனர்ஜி, அவருடைய ஃபிசிக், அந்த ஃபிட்னஸ் லெவலை தூக்கி மேலே வச்சு கொண்டாடலாம். அவருக்கு பாதம் தொட்டு வணங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஒரு போலர் மேலே இந்த அளவுக்கு ஒரு டிபெண்டன்ஸ் இருந்ததுன்னா ஒரு கேப்டனுக்கு எவ்வளோ நாள் தாங்குவார்? இப்படி பண்ணி தான் பும்ரா அனுப்பிட்டீங்க. பும்ரா 3 மேட்ச் தான் ஆடுறாரு, அவர் தேவையா அப்படின்னு பேசுகிறீங்க. பும்ரா 3 மேட்ச் ஆடுற அளவுக்கு அவரை கொலை பண்ணிட்டீங்களே, அது தேவையா? எந்த கேப்டன் பண்ணது அது? ரோஹித் சர்மாவை சொல்லலாமா, இல்லை இப்போ இருக்கிற கில்லை சொல்லலாமா, இல்லை நடுவில் வந்து கோலியை சொல்லலாம்? யாரை சொல்லலாம்? யார் மேலே குறை சொல்லலாம்? எந்த கோச் மேலே வந்து பழிய போடலாம்? நீங்கள் இப்போ ஒரு பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்குன்னு வைங்களேன். உங்களுக்கு ஒரு 10 கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இந்த 10 கஸ்டமர்ஸில் ஒரு கஸ்டமர் உங்களுக்கு உங்களோட 80% பிஸ்னஸ் கொடுக்குறாரு. மீதி இருக்கிற 9 கஸ்டமர்ஸ் 20% பிஸ்னஸ் கொடுக்குறாருன்னு வைங்க. இது நல்ல பிஸ்னஸா? உங்களோட டிபெண்டன்ஸ் ஒரு கஸ்டமர் மேலே 80% இருந்ததுன்னா அந்த கஸ்டமருக்கு ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, பிஸ்னஸ் அடி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் பிஸ்னஸ் என்ன ஆகும்? இதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். டிபெண்டன்ஸ் நீ வந்து ஒர்க் ஹார்ஸ் ஓடி வருவார் போடுவார். நெட்ஸில் இங்கே நீ 5 ஓவர் 6 ஓவர் ஸ்பெல்லு, 2-3 ஸ்பெல்லு, அவ்வளோதான் மேட்ச் முடியணும். 1000 ஓவர் போட்டிருக்காங்க. 1000 overs, 1000 plus overs India has delivered இந்த சீரீஸ். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, பேட்டிங் எப்படி இருந்திருக்கு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு டெஸ்ட் மேட்ச்லேயும் 400 ஓவர் கிட்டத்தட்ட, மேபி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், 400 ஓவர் ஒவ்வொரு டெஸ்ட் மேட்ச்லேயும் போலிங் போடப்பட்டு இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட போலிங் எவ்வளோ டிப்ளீட்டட் ஆயிருக்கு பாருங்கள் இந்த சீரீஸில். அந்த சைடும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், இங்கிலாந்து சைடும் சேர்த்து சொல்கிறேன். போலர்ஸே இல்லை. நீங்கள் போலர்ஸ் ஒரு டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கணும்னா 20 விக்கெட் எடுக்கணும். நேற்று இந்தியா ஜெயிச்சாங்கன்னா 20 விக்கெட் எடுத்தாங்க, ஜெயிச்சாங்க. நீங்கள் 1000 பேசுங்க, அதில் 20 விக்கெட் எடுக்கக்கூடிய போலிங் டீம் வச்சுருக்கீங்களா நீங்கள்? இந்த மாதிரி டீமை வச்சுட்டு நேற்றுக்கு எடுத்த சீரியஸ்
ட்ரா.
ட்ராங்கிறதுலாம் வந்து எப்படி தெரியுமா, நம்ம ப்ரொஃபஸர் அப்துல் காதர் சொல்லுவார், இதெல்லாம் பொண்ணுக்கு வீங்கிக்கு போட்டு வைக்கும் நகைகள் போல இருப்பார். அந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு வீங்கின்னு ஒன்று வந்தால் நகையெல்லாம் போடுவாங்க. அது எந்த அளவுக்கு ரெலவன்ஸாக தெரியாது நமக்கு. இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொண்டாடலாம். பட் இது நல்ல டீமா? இது போலிங் இந்த 20 விக்கெட் எடுக்கக்கூடிய போலிங் யூனிட்டா இது? அப்படியே போலிங் யூனிட் இருந்தாலும் உன் கேப்டன் கொடுக்க தயாரா?
அப்போ ஃபியூச்சர் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்டேஜில் இருக்கு.
அந்த அப்படியே இருந்தாலும் அந்த உன்னோட போலர் ஒரு ஃபோர்த்து போலருக்கு போலிங் கொடுக்க தயாரா? எல்லாரும் சொல்கிறாங்க ஃபோர்த்து போலர் ஆடி இருக்கணும் இந்த மேட்ச்னு. நான் கூட நிறைய இன்டர்வியூலாம் கேட்டேன். சில ஸ்டால்வர்ட்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் பேசுகிறாங்க. I fully agree with that. நாலாவது போலர் ஆடி இருக்கணும். 3 போலரோட போனது தப்பு. நாலாவது ஒரு ஃபாஸ்ட் போலர் ஆடி இருக்கணும். அர்ஷ்தீப் கண்டிப்பாக ஆடி இருக்கணும் இந்த மேட்ச்சு.
ஈவன் ரஹானே கூட அதை பிஃபோர் the match சொல்லியிருந்தேன் நான்.
இருக்கலாம், பெயர் வேண்டாம், ஓகே, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நானும் அதை உடன்படுறேன். இல்லை, நாலாவது போலர் ஆடி இருக்கணும் கண்டிப்பாக. அர்ஷ்தீப் டெஃபினட்டாக ஆடி இருக்கணும். அவனுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடச்சிருக்கும், ஆடி இருக்கணும் கண்டிப்பாக. பட் நாலாவது போலரை இந்த கேப்டன் மதிச்சிருப்பாரா? மதிச்சாரா?
நாலாவது பவுலர்னு ஷர்துல் தாக்கூரை மதிச்சாரா? நிதிஷ்குமார் ரெட்டியை மதிச்சாரா? உன் கூட உட்காந்து இருக்கிற ஒரு மேட்ச் வின்னர் ஜடேஜாவை மதிச்சாரா? இந்த மேட்ச்சு முதல்ல ஒரு 157, அப்புறம் ஒரு 88, கிட்டத்தட்ட எவ்வளோ இந்த டெஸ்ட்டில் மட்டும் எவ்வளோ ஒரு 250 ஓவர் போட்டிருப்பாங்களா இந்தியா?
ம்
இந்த 250 ஓவரில் ரெண்டு ஸ்பின்னர் சேர்ந்து 10 ஓவர் போட்டிருக்காங்க. ஸோ உங்கள் இந்த கேப்டனோட பார்வை பூரா அந்த சிராஜ் பிரசீத், சிராஜ் பிரசீத் ஆக்கார், சிராஜ் பிரசீத் இங்கே தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு நாலாவது பாலர் கொடுத்துருந்தா கூட அவர் கண்ணில் பட்டே இருக்காது. நீங்கள் முதல்ல கேப்டன்ஸ்லேயே அதை கரெக்ட் பண்ணுங்கள், அப்புறம் டீம் 11 பற்றி பேசலாம். நீங்கள் இது வந்து கம்பீரோட ஐடியாவை இவர் உள்ளே போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணாரா? கம்பீர் சொல்லி அதுக்கு ஆப்போசிட்டாக இவர் பண்ணாரா? இல்லை கம்பீர் தான் சொதப்பினாரா? தெரியாது நமக்கு. நம்மளுக்கு வந்து யார் மேலே பழி போடணுங்கிறது இன்டென்ஷன் இல்லை. நடந்த விஷயத்தை நம்ம பேசுகிறோம். இந்த போலிங் அட்டாக்கு ஃப்யூச்சரில் இருந்தால் வேறு எங்கே போனாலும் ஜெயிக்கிறது கஷ்டம். நீங்கள் வந்து ஸ்பின்னர்ஸை கொண்டு வரணுங்க, 11ல் எடுங்க, ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜு அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக ஆடுங்க. ஸ்பின்னர் ஒரு நல்ல ஸ்பின்னர் ஆடுங்க. இந்த ஸ்பின்னருக்கு வந்து ஒரு 2 செஞ்சுரி அடிக்காருன்னு சொல்லாதீங்க. ஒரு ஸ்பின்னர்கிட்டேருந்து 10 ரன் வந்துன்னா அது உங்களுக்கு போனஸ். அவர்கிட்ட செஞ்சுரி எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்து தான் இப்போல்லாம் இவங்க ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தரம் அவங்க போலிங்கை மறந்து பேட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அவங்க பேட்டிங்கில் எவ்ரி மேட்ச் செஞ்சுரி அடிக்க தயார். அவங்கள நம்பர் 3 நம்பர் 4 அனுப்ப நீங்கள் தயாரா? கரெக்ட் பண்ணிக்க வேண்டிய ஏரியாஸ் நிறைய இருக்குது, கரெக்ட் பண்ணிப்பார். Very smart cricketer. தனிப்பட்ட முறையில் அவர் வந்து ஒரு ப்ரெஸ் அட்டன் பண்ணுறதாகட்டும், ஒரு பிளேயர்ஸ் கிட்ட மூவ் பண்ணுறதாகட்டும், ஒரு உருவமாகவே நீங்கள் பார்த்தீங்களேன், ஒரு ஒரு அவர்கிட்ட அகேன்ஸ்டாக பேசுகிற மாதிரி எதுவுமே இல்லை. நல்ல ஒரு கேப்டனாக வந்து செட்டில் ஆகிருக்காரு. கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் பேசியாச்சு. அப்புறம்
சார், நம்ம எல்லாத்தையுமே இப்போ கவர் பண்ணி பார்த்துட்டோம். ஆக்சுவலி இது வந்து சீரீஸோட இதை தாண்டி டீமோட அனாலிசிஸ் மாதிரி போயிடுச்சு இந்த இன்டர்வியூவே வந்து. நீங்கள் அப்படியே அதாவது எல்லாருமே வந்து பாசிட்டிவ் மட்டும் பார்ப்பாங்க, நீங்கள் அழகாக ஒரு நெகட்டிவ்ஸும் என்னென்ன இருக்குங்கிறத வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக அது தேவை தான் படும், எல்லாருக்குமே தேவை தான் படும். இப்போ ஃப்யூச்சர் ஆஃப் இந்தியாவோட ஃப்யூச்சருங்கிறது கொஞ்சம் டவுட்ஃபுல் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு சீரீஸ் வந்து அந்த லாஸ்ட் ஓவல் வின் வந்து எல்லாத்தையும் மறைச்சிருச்சு. பட் மேபி ஏன்னா லார்ட்ஸில் நம்ம கோட்டை விட்டுருக்கோம், ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய ஒரு 22 தான் இரு மார்ஜினில் நம்ம தோற்றுருக்கோம்.
எக்ஸாக்ட்லி கரெக்ட்,
அது மேபி ஜெயிச்சிருந்து இந்த ஓவலும் ஜெயிச்சிருந்தா நம்ம சீரீஸே கூட வின் பண்ணியிருக்க சான்சஸ் இருந்துச்சு. மேபி இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புது படிப்பினை அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஒரு படிப்பினையாக எடுத்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ கேஎல் ராகுல்ங்கிற ஒரு லெஜண்ட் உருவாகிட்டு இருக்காரு. ஆல்ரெடி அவர் ஒரு லெஜண்ட் தான், பட் அவரை யாருமே நோட் பண்ணலையோன்னு தோணுது சார்.
இப்போ தான் நோட் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. இந்த கேஎல் ராகுல் வந்து ஒரு டைமண்ட்.
இந்தியன் டீமை வந்து ஒரு கோல்டு செயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டட் பண்ண வேண்டிய ஒரு டைமண்ட் கேஎல் ராகுல். அவரோட அருமை இது வரைக்கும் தெரியவே இல்லை. அவரை நான் அடிக்கடி சொல்கிறேன், என்னுடைய எக்ஸாம்பிளை யூஸ் பண்ணணும் அப்படின்னா ரம்மி கேமில் ஜோக்கர் மாதிரி தான் அவர் யூஸ் பண்ணாங்க. அதுவும் பிஜிடியில் அவரை அவமானப்படுத்தின மாதிரி எதுவுமே பண்ண முடியாது. ஒரு பேட்டிங் ஆர்டர் கடைசி வரைக்கும் நிரந்தரமாக இல்லாமல் ஓட ஓட விட்டாங்க. அவர் வந்து 12 மட்டும்தான் ஆடல, 11 கூட ஆடிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இங்கே ஒன்று, இங்கே ஒரு இன்னிங்ஸு 2ல் 1, 5ல் 1, 3ல் 1, 6ல் 1 இப்படி போட்டு பெரட்டி எடுத்தாங்க. அக்சர் பட்டேலுக்கெலாம் ப்ரொமோஷன். எங்கே இருக்கார் அக்சர் பட்டேல்? நான் படித்து படித்து அந்த சீரீஸில் கதறினேன். அன்டியூ இது கொடுக்குறாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அவருக்கு, at the cost of Jaddu. பழி வாங்கினார் இந்த வாட்டி ஜட்டு. வாயை மூட மூட வச்சார் ஒவ்வொருத்தனையும். எனக்காடா நீ பண்ண அதை அப்படின்னு கேட்குற மாதிரி அப்படி பண்ணார். கேஎல் ராகுலை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நான் அந்த வார்த்தையை ரொம்ப காஷியஸாக யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணணுங்கிறதுனால பண்ணுறேன். அவர் அவமானப்படுத்தப்பட்டார். இன்றைக்கி அவர் இல்லைன்னா இந்த சீரீஸே இல்லை. ஆஸ் அன் ஓப்பனர் அவர் போயிட்டு அந்த அவரோட இன்னிங்ஸை 2-3 இன்னிங்ஸ் அவர் ஆடினது வந்து இந்த சீரீஸுக்கு ஒரு ஷேப் கொடுத்தது. கேஎல் ராகுல்லாம் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், பொக்கிஷங்க. அவர்லாம் ஒரு அசட். அவரை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுங்கிறதே தெரியல இது வரைக்கும். இன்றைக்காவது தெரிஞ்சுக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த எலிகன்ஸ் நீங்கள் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாருமே அக்ரஸிவ் cricket ஆடுறாங்க, பாஸ் பாலுங்கிறாங்க, வந்தவொடனே அடிக்கிறாங்க டமால் டிமில்னு. 1000 தான் நீங்கள் சொன்னாலும் சரி, இன்க்ளூடிங் ஜோ ரூட் வந்து ஜோ ரூட்டை பற்றி நம்ம பேசாமல் போகிறது வந்து தப்பு. Full credit to him, excellent, very very ரொம்ப happy about Joe Root, congrats to him. But நீங்கள் அவர் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து டிப்பிக்கல் டெஸ்ட் இன்னிங்ஸ் ஆடுறாரு. ஓகே, சாஃப்ட் ஹேண்டில் ஆடுறாரு. விக்கெட்டுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் டேக்கோடு போய் உட்காடுறாரு, முடிஞ்சால் எடுத்துக்கூட அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு ஜோ ரூட் மாதிரி இருக்கக்கூடிய டெஸ்ட் சினரியோவில் இவ்வளோ டன்ஸ் ஆஃப் ரன்ஸ் அடித்தார். ஜோ ரூட்டோட ஏதாவது ஒரு ஸ்ட்ரோக் உங்களால் ஞாபகம் இருக்கா? ஏதாவது ஒரு ஸ்ட்ரோக், இந்த ஸ்ட்ரோக் ஆடினார் பாருங்கள், அப்படியே அப்படியே கண்ணிலே நிற்குதுன்னு சொல்ல முடியுமா உங்களால்? ஒன்று கூட இருக்காது. சுவிட்சு போட்டால் லைட் எரியிற மாதிரி மெக்கானிக்கலாக ஆடினார். ஆனால் ஒரு கேஎல் ராகுலோட கவர் டிரைவ், ஒரு சுப்மன் கில்லோட கவர் டிரைவ், ஆஃப் டிரைவ், இது வந்து நீங்கள் மறக்கவே முடியாது. அந்த கேஎல் ராகுல்னு சொல்லும் போதே அவர் அந்த அந்த பால் கூட அந்த காந்தம் மாதிரி அந்த கால் வந்து அவர் ஆடின கவர் டிரைவ், அதெல்லாம் வந்து நீங்கள் மறக்க முடியாது. இதெல்லாம் கிரேஸ், இதெல்லாம் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டோட கூட வந்து அப்படியே ஒட்டி பிறந்தது. இதெல்லாம் கிரிக்கெட்லேருந்து போகக்கூடாது. இதெல்லாம் வந்து ஓல்டு ஸ்கூல்னு வந்து சொல்லலாம், நீங்கள் வேணாலும் சொல்லிக்கோங்க. ஆனால் அழகுங்கிறது வேணும் உங்களுக்கு. நீங்கள் என்ன தான் இருந்தாலும் சரி ஒரு அழகு இருக்கணும். நீங்கள் அதை பார்க்கறதுக்கு நீங்கள் வந்து அழகாக இருந்தால் தான் பார்க்க போகிறோம். பார்த்ததுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே இருக்கிற நல்லது கெட்டது தெரியும் நமக்கு. ஸோ நீங்கள் முதல்ல இப்போ கிரிக்கெட்டுக்குள்ளே ஒருத்தன் வரான்னா அதில் வந்து ஒரு அழகு இருக்கணும், கிரேஸ் இருக்கணும், ஒரு அமக்கலமாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. அதை வந்து இந்தியன் டீம் வந்து எப்போவுமே உண்டு. இந்தியாவில் வந்து ஒரு கவாஸ்கர் ஆரம்பிச்சு நீங்கள் உங்கள் குண்டப்பா விஸ்வநாத் வச்சுக்கோங்க, டெண்டுல்கர் வச்சுக்கோங்க, சௌரவ் கங்குலியோட கவர் டிரைவ், ஸ்கொயர் டிரைவ் வச்சுக்கோங்க, நீங்கள் டிராவிடோட இன்னிங்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விவிஎஸ் லக்ஷ்மணோட ஒரு அஷருதீனோட ஆஃப் டிரைவ், சரி ஆன் டிரைவாக இருக்கட்டும், அதெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் கிரேஸ், அதெல்லாம் வந்து அப்படியே கண்ணில் நின்றுது. திடீர்னு நம்மக்கிட்ட அது மறைஞ்சிடுச்சு. Because of the aggressive nature of cricket. அது வந்து கொஞ்சம் பரிமாணம் மாறிடுச்சு. அப்படி இருந்ததுனால நீங்கள் வந்து கச்சாம்சான்னு ஓப்பனிங்கில் வந்து ரோஹித் சர்மா அடிக்க ஆரம்பிச்சது. அவருடைய பழைய இன்னிங்ஸுக்கும் அவர் கடைசி காலத்தில் ஆடின இன்னிங்ஸும் சம்மந்தமே இருக்காது. அப்படி ஆடினது. விராட் கோலி ரொம்ப அக்ரஸிவாக போனது. அதெல்லாம் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட அந்த கிரேஸ் இந்தியன் டீம்லேருந்தே போயிடுச்சா அப்படின்னு இருக்கும்போது ஒரு கேஎல் ராகுல், ஒரு சுப்மன் கில் வந்து அந்த அந்த அழகை உள்ளே கொண்டு வந்து கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். கேஎல் ராகுல் ஹேட்ஸ் ஆஃப். 500 சில்லற ரன்ங்கிறது அதுக்கு அதை விட பெரிய மலைகள்லாம் பக்கத்தில் இருக்கிறதுனால அது தெரியாமல் போகுதே தவிர அந்த மலை மலை தான்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். நம்ம இன்னும் அடுத்தடுத்த ஒகேஷன்ஸில் மீட் பண்ணி நிறைய தகவல்களை நீங்கள் எங்களுக்காக தரணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் சார். நன்றி sir.
Thank you Santhosh.